அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் நண்பர்களே, எல்லாரும் என்ன செய்றீங்க? சுகமாக்கிறீங்களா? மிக நாட்களுக்கு பிறகு ஒரு காணொளி. இன்றைய காணொளி இந்த ஜயான் பற்றியது. ஹலோ, இங்க வா ஜயான், கம். இவர் வந்து இவரோட பெயர் வந்து ஜயான். இவர் தான் எங்களோட வீட்டில் வாழ்கிற ஒரு பூனை, ஒரு புள்ள மாதிரி. இன்றைய காணொலியில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். மறக்காம வீடியோ முழுமையாக பாருங்க. ஜயானை முதல்ல அங்கே வச்சுட்டு அவனோட பாட்டில் வரைக்கட்டும். ஓகே ஜயான், கேரியம். என்னென்னா நண்பர்களே, இந்த பூனை பற்றிய சமாச்சாரம், பூனை பற்றிய விடயம் பரவலாக நோம்பில் பெரிய ஒரு வைரலாக ஓடியது. எல்லாரும் பூனையை பற்றி பேசினதும் கதைச்சதையும் பார்த்தோம். நானும் அந்த நேரம் ஒரு வீடியோ போட நினைச்சிருந்தேன். நோம்பில் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால சரி கொஞ்சம் நாட்கள் போய் போடலாம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை நான் யோசிச்சு கொண்டிருந்தேன். என்னன்னு சொன்னால், இந்த பூனை வளர்க்குறதால ஏற்படக்கூடிய பாதகமான விளைவுகளை மட்டும் அலி அகமது ரஷாதின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரும் உலமா பேசிய விஷயங்களை பலரும் அதை பரப்பிக்கொண்டு அதை விமர்சித்த வண்ணம் இருந்தார்கள். இந்த வீடியோட நோக்கம் அவரை விமர்சிப்பதோ அவருடைய கருத்துக்கு எதிரான கருத்தை பதிவிப்பதோ அல்ல என்பதை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னுடைய நோக்கம் என்னென்னா, இந்த பூனையை வளர்க்கிறதால என்னுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம், இது போன்ற ஒரு சாதாரண பூனையை வளர்ப்பதால என்ன நன்மைகள் இருக்கின்றது என்பதை எனக்கு தெரிந்ததை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த ஜயான் என்று சொல்லி இந்த நான் சொன்னேனே, எங்கள் வீட்டில் வளரக்கூடிய இந்த பூனை, இந்த பூனையால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? இந்த பூனை வந்து சாதாரணமாக நாங்கள் எப்படி வாங்கினோம்னு சொன்னால், இதை வந்து நாங்கள் விலை கொடுத்து வாங்கலை, காசு கொடுத்தோ அதிக விலை கொடுத்தோ லக்ஸரிக்காகவும் நாங்கள் வாங்கினது கிடையாது. இது வந்து எங்களுடைய பிள்ளைகள் ஆசைப்பட்டதுக்காக வேண்டி நாங்கள் என்ன செஞ்சோம், ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் வந்து இதை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருந்தாங்க. ஒரு குழுமத்தில், ஒரு பெண்களுடைய ஒரு குழுமம், வாட்ஸ்அப் குழுமத்தில் போடப்பட்டிருந்ததை என்னுடைய மனைவி பார்த்து அவ ஆசைப்பட்டு ஐயோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது முதலில் அதை வானம் என்று சொன்னவன் நான். அப்ப எனக்கு அந்த பூனையை அணுகுவதற்கு ஒரு பூ ஒரு கூச்சம் இருந்தது, ஒரு பயம் இருந்தது, ஒரு அருவருப்பும் இருந்தது. ஆனால் இவர்கள் அந்த பூனையை ஒருவாறு என்னை சமாதானப்படுத்தி, இரண்டு கிழமை மட்டும் பிறந்த அந்த பூனை, பிறந்து இரண்டு கிழமை மற்றும் வயதான அந்த பூனை, இந்த பூனையை கொண்டு வந்த போது அதை முதல் நாளிலேயே கவரப்பட்டவன் நான். என்னன்னு சொன்னா, அதனுடைய அந்த சிறிய ஒரு அப்பாவித்தனம், அதனுடைய அந்த சின்ன கியூட்னஸ், அதனால் ஈர்க்கப்பட்டு நானும் அதனுடைய ஒரு ஃபேனாக மாறிவிட்டேன். அப்போ என்னுடைய பிள்ளைகள் அதுக்கு ஜயான் என்று பேர் வைத்தார்கள். அப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பூனையை நாங்கள் விலை கொடுத்து வாங்கவும் இல்லை, அவர்கள் காசுக்கு விற்கவும் இல்லை. சுன்னத்தான முறை என்று சொல்லப்படுகிறது. அந்த முறையில் அதை இலவசமாக நாங்கள் கைமாறி எடுத்திருக்கிறோம். இதனுடைய தாயாரையும் நாங்கள் இடைக்கிடை ஒரு இரண்டு மூன்று முறை கொண்டு போய் காட்டியிருக்கிறோம். அது தாய் வளரக்கூடிய இடம். அந்த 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 பூனையை எங்களுக்கு தந்த அந்த மனுஷியுடைய வீட்டில் தான் அந்த தாயும் அதனுடைய இன்னொரு ரெண்டு குட்டிகளும் இருக்கிறது. இப்படிதான் இதனுடைய கதை. அப்போது இந்த பூனை ஆடம்பரத்துக்காக லக்ஸரிக்காக வழங்கப்பட்டதா என்றால் அது முழுமையான பிழை.
என்னன்னு சொன்னால், இது வந்து நாங்கள் எங்களை வீட்டில் ஒரு செல்ல பிராணியாக வளர்க்கிறோம். இதை வளர்ப்பதனால் நாங்கள் அநாத பிள்ளைகளை வளர்க்காமல் இருக்கிறோம், சதக்கா கொடுக்காமல் இருக்கிறோம், குடும்பத்தை கவனிக்காமல் இருக்கிறோம் என்று சொன்னால் அது பிழை. ஏனென்றால் இதை பராமரிப்பதற்கு எங்களுக்கு அவ்வளவு செலவு இல்லை. இதனுடைய சாப்பாடு மாசம் ஒரு நாற்பது ஐம்பது பவுன்கள் வரும். அது அதை தாண்டி போக வாய்ப்பில்லை. அதனுடைய லிட்டர், அதனுடைய கழிவறைகள், அந்த பொருட்கள் ஒரு முறை நீங்கள் செலவழித்தால் இப்படி வீடுகள், அது சின்ன சின்ன அதனுடைய தளபாடங்களை வாங்கி கொடுக்கலாம். அது பெரிய செலவல்ல. அதே போல இந்த பூனைக்கென்று சில விதிமுறைகள் இந்த நாட்டில் இருக்கிறது. இந்த விதிமுறைன்னா என்ன? அந்த நாட்டில் இந்த பூனை வெளியே போய் ஜின்னை கொண்டு வரதோ இல்லையோ, அது நோயை கொண்டு வரும் கண்டிப்பா. அப்ப அந்த நோயை கொண்டு வராமிக்க அதுக்கு சில தடுப்பூசிகளை அடிக்கணும், அதுக்கு சில மருந்து மாத்திரைகளை கொடுக்கணும். ஆஃப்கோர்ஸ் அதுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்யத்தான் செய்கிறார்கள், அதை அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இல்லை என்றால் அதனுடைய விபரீதம் வேறு விதமாக இருக்கும். அது நோய்களை பரப்பும், அந்த நோய் பரவிய அந்த குட்டிகளை பறக்க பெற்று போடும், அந்த நேரத்துக்கு பல பிரச்சனைகளை முகம் கொடுக்கும். எனவே அந்த நேரத்துக்கு நாம் வளர்க்கக்கூடிய பூனைக்கு ஏதாவது ஒரு வைரஸ் வந்து விட்டால் எங்களுக்கு பெரிய ஃபைன்கள் வரும். எனவே அதற்காக ஒரு இன்சூரன்ஸை போட்டு அந்த மருத்துவ செலவுகளை அதனூடாக கவர் செய்வதற்காக வேண்டி அப்படி ஒரு சிஸ்டத்தை இந்த நாட்டில் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த சிஸ்டத்தின் அடிப்படையில தான் நாங்கள் போக வேண்டும். எனவே அந்த கேர் பிளான் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வகையான மருத்துவ இன்சூரன்ஸை நாங்கள் வாங்குவதன் மூலமாக அதற்கு தேவையான அந்த மருந்து மாத்திரைகள், அந்த நோய் எதிர்ப்பு விஷயங்கள், இதையெல்லாம் நாங்கள் ஒரு எடைக்கெடை அந்த மருத்துவரிடம் கொண்டு போனால் அந்த விலங்கு பார்க்கக்கூடிய மருத்துவர் இந்த பூனையை அழகாக பராமரிக்க எங்களுக்கு அதுக்குரிய விஷயங்களை செய்வார். எனவே அதுவும் வந்து மாசம் ஒரு பதினஞ்சு பவுன் போல தான் வரும். அப்ப அது பெரிய ஒரு செலவில்லை. அப்ப இந்த பூனையை வளர்ப்பதால எங்களுடைய அன்றாட சதக்காக்கள், உறவினர்களுக்கு உதவுவது, நண்பர்களுக்கு உதவுவது, இல்லாத ஏழைகளுக்கு உதவுவது தடைப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் அதுவும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி நாங்களும் ஒரு மதரசாவில் ஒரு மாணவர்களை எடுத்து நாங்கள் ஓத வைத்திருக்கிறோம். அதே போல எங்களுடைய நண்பர்களை ஊக்குவித்திருக்கிறோம். பலரும் பல நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே அது தடைப்பட்டதாக எங்களுக்கு நான் தோணவில்லை. நாங்கள் ஒவ்வொரு வருடமும் எங்களால் முடிந்ததை அதிகமாக தான் செய்து வருகிறோம். இந்த பூனை வளர்ப்பதால் அது குறையவில்லை. அதே நேரத்தில் இது லக்ஸரிக்காக வாங்கப்பட்டதும் இல்லை. அப்போது கனடாவில் சில வேளை அங்கு பூனை வளர்ப்பவர்கள் சிலர் இப்படி ஆடம்பரத்துக்காக விலை மதிப்புள்ள பூனைகளை வாங்கி தங்களை வசதி படைத்தவர்கள் என்று காட்டிக்கொள்ள, நாங்க பொஷான ஆக்கள்னு சொல்லி காட்டிக்கொள்றதுக்காக பெருமையோடு பூனை வளர்த்து கொண்டு அங்கே ஒரு ஒரு கலாச்சாரம் உருவாகி கொண்டிருக்கிறதோ தெரியவில்லை. அதைத்தான் ஹசரத் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்களோ என்னவோ என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. எனவே அவருடைய கருத்து அது அவருடைய கருத்து, அவர் கண்டதை அவர் மக்களுக்கு சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட விடயத்திலிருந்து இங்கே பூனை வளர்க்கக்கூடிய நாங்கள் கொஞ்சம் மாறுபட்டிருக்கிறோம் என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். ஆனால் இங்கும் கூட ஆடம்பரத்துக்காக பூனை வளர்க்கக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அதை எங்களால் தடுக்க முடியாது. ஆனால் இதனூடாக நாங்கள் அடையும் நன்மைகள் எங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாமே. மார்க்க ரீதியாக எங்களை இஸ்லாம் தடுக்கவில்லை. மஸ்ஜிதில் நபவியில் பூனையுடைய நடமாட்டம் இருந்திருக்கிறது. தொழுகைக்கு மத்தியில் பூனைகளை அவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள் அங்கே நடமாடுவதற்கு. அதே நேரத்தில் சஹாபாக்கள் வளர்த்திருக்கிறார்கள். இப்ப அப்படி ப பார்க்கும்போது எங்களுக்கு அதுக்குரிய அனுமதி கிடைத்திருக்கிறது. அப்ப இந்த செல்ல பிராணியான இந்த ஜயான் போன்ற பூனைகளை அதனுடைய தலையை தடாவி நாங்கள் வளர்ப்பதனால் எங்களுக்கு நன்மை கிடைக்குமா தீமை கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக நன்மை கிடைக்கும் என்று தான் நான் சொல்வேன். ஏன்னா அது ஒரு அப்பாவி பிராணி. முதலில் அது ஒரு அனாதையாக வளர்கிறது. அதற்கு உண்ண கொடுத்து நாங்கள் அதற்கு உறைவிடம் கொடுத்து பார்ப்பது ஒரு பெரிய ஒரு அமலாக நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த பூனை வளர்ப்பதனால சைக்காலஜிக்கலா வந்து எங்களுடைய மன ரீதியில எங்களுடைய உள ரீதியில ஒரு மாற்றம் உருவாகிறது. அந்த மாற்றம் என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, எங்களுடைய இருக்கக்கூடிய அகலாக், எங்களுடைய பண்பு மாறுகிறது. அது எப்படி மாறுகிறது என்றால், எங்களிடத்திலே முதலில் பொறுமை வருகிறது. இந்த பூனையை நாங்க கொஞ்சம் குழாவி பாருங்க, எவ்வளோ நாங்க இதான் வளர்க்கிறோம் இந்த பூனையை. அப்போ ஒரு நேரம் என்ன செய்யும்னு சொன்னா, எங்களை உதறி தள்ளிவிட்டு அது ஓடும். நாங்க எவ்வளவுதான் அதை கவனிச்சு அழகாக வளர்த்தாலும் அந்த பூனை என்ன செய்யும்னு சொன்னா, வெளியே பூனா அதுக்கு விரும்பின நேரம் தான் உள்ள வரும். அது ஜாமன் ஜாமன் வெளியே இருக்காது. ஒரு நேரம் ஒரு ரெண்டு மணித்தியாலும் ஒரு மணித்தியாலத்துக்கு வெளியே போகும், அது உள்ள வந்துடும். ஆனால் வரும்போது கூட நாங்க அதை பிடிச்சி உள்ளுக்கு எடுத்துட்டு வர முயற்சி எடுத்தா அதை எங்களை கண்டு அடுத்த பக்கத்துக்கு தான் ஓடும். வீட்டுக்குள்ள கூட இப்ப சில நேரம் இப்ப நான் பக்கத்துல இருக்கிறனால கொஞ்சம் தடாவும் போது அது என்னை அனுமதிக்குது, அது கம்ஃபர்டா ஃபீல் பண்ணுது. ஆனா சில வேளை என்ன செய்யும்னு சொன்னா, நாங்க அதை வலுக்கட்டாயமா எடுக்கும் போது அது எங்களை கண்டு அதை பிடிக்க முடியாத தூரத்தில் இருந்தா ஓடிடும். அப்ப அந்த நேரத்துக்கு நினைக்கும் எங்களுக்கு நாங்க ஃபெடப்பாகிற தன்மைகள் இல்லாம ஆகும். உதாரணத்துக்கு சொல்ல போனா, எங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில கசப்பான அனுபவங்களின் ஊடாக நாங்கள் கோபப்படக்கூடியவர்களாக இருப்போம். எங்களை நம்பி இருக்கக்கூடிய சில உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், அதிகமாக உதவிகளை செய்வோம், அவர்களை கவனிப்போம், அவர்களுக்கு எங்களால் முடிஞ்சதை செஞ்சு கொடுப்போம். இப்படியான விஷயங்களை செஞ்சு கொண்டு போகும்போது ஒரு கட்டத்தில் அவர்கள் எங்களுடைய ம முதுகில் குத்தும் போது, அவர்கள் எங்களுக்கு துரோகம் இழைக்கும் போது, அல்லது எங்களை மதிக்காமல் நடக்கும் போது எங்களுக்கு கோபம் ஏற்படும். இந்த கோபம் ஏற்படுதல் வந்து இந்த பூனை வளர்ப்பதனால எங்களுக்குள் இல்லாமல் போகிறது, குறைந்து போகிறது. இது உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்குவதற்கு ஒரு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். என்னன்னு சொன்னா, இந்த பூனையை நாங்கள் எவ்வளவுதான் வீட்டில் வச்சு நல்ல முறையில வளர்த்தாலும், அதுக்கு சாப்பாடு கொடுத்தாலும், அதுக்கு உறைவிடம் கொடுத்து நல்ல முறையில கவனிச்சாலும், அது என்ன செய்யும், சில வேளை எங்களை கணக்கெடுக்காம போகும். எங்களிடத்துல வ அரவணைச்சு கொண்டு வராது. அது விரும்பினா மட்டும்தான் எங்களை இரண்டு மூணு நாட்கள் காணவில்லை என்றால், எங்காவது ஒரு பயணம் போகும்போது தனியை விட்டுட்டு போனால் அந்த நேரத்துக்கு கொஞ்சம் மிஸ் பண்ணும். வந்த வந்த அந்த நொடி கொஞ்சம் வந்து எங்களை மோப்பமிடும், எங்களை சுற்றி வரும், எங்களை வாலை அப்படி கொஞ்சம் தடாவி கொண்டு போகும். ஆனால் இவ்வாறு விஷயங்களை செய்துவிட்டு பழையபடி எங்களை கண்டால் ஓடி ஒளியும், அல்லது அந்த பக்கம் இருக்கும், இல்லைன்னா கணக்கெடுக்காமல் போகும். இந்த சுபாவம் எங்களுக்குள் ஒரு எங்களையே அறியாமல் ஒரு பொறுமையையும் ஒரு சகிப்புத்தன்மையையும் வளர்க்கிறது. அந்த தன்மையினூடாக எங்களுடைய குடும்பத்தில் உறவினர்கள் நண்பர்களூடாக வரக்கூடிய கசப்பான அனுபவங்கள், அந்த ஏமாற்றங்கள், கவலைகள், இவை எல்லாவற்றையும் விட்டுவிடு என்று மனம் சொல்லும் அளவுக்கு உங்களை மாற்றும். நிச்சயமாக நீங்களும் இப்படி பூனை ஒன்றை வளர்த்து பார்த்தா உங்களுக்கு அதை உணரக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களிடத்துல ஒரு கைண்ட்னஸ் பிறக்கிறது, உங்களிடத்துல ஒரு சாந்த குணம், பிள்ளைகளோடும் ஒரு அன்பாக அணுகக்கூடிய ஒரு தன்மை பிறக்கிறது. இந்த புள்ளை ஒன்றை போல இந்த பூனையை எடுத்து வளர்க்கும் போது அந்த பிள்ளைகளும் ஒரு கருணையை காட்டக்கூடிய வகையில அந்த ஒரு கேரிங், அந்த குடும்பத்தில் ஒருத்தராக இந்த பூனையை கேர் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அந்த பிள்ளைகளிடத்திலையும் வருது. அது பிற்காலத்தில் உமா அப்பாவை வந்து ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையிலும் கூட அந்த பிள்ளைகளுக்கு அந்த கேரிங் அந்த குவாலிட்டி வந்து அந்த பிள்ளைகளிடத்துல உருவாகிறதுக்கு அது காரணமாகும். எனவே இந்த பூனைகளால் வரக்கூடிய நன்மைகள் அதிகமாக இருக்கிறது. இந்த பூனை வந்து உருமுவதால் இதை வந்து கொஞ்சம் அதிகமாக நாங்கள் தடாவி கொண்டிருக்கும் போது அது இடத்தில் ஒரு உருமல் ஒன்று ஏற்படும். அந்த உருமல் வந்து அதனுடைய அதிர்வலைகளை நாங்கள் சுவாசிப்பதனால, எங்களுடைய உடலுக்கு அதை உணர்வதனால அது ஹார்ட் அட்டாக் வருவதிலிருந்து எங்களை பாதுகாக்குதான். இது ஒரு பெரிய ஒரு நன்மையாக வைத்தியர்கள் மூலமாக எங்களுக்கு தெரிந்து கொள்ள முடிகிறது. இது போல ஏராளமான ஆன்மீக ரீதியான நன்மைகள், அதே மாதிரி வாழ்வியல் ரீதியான, மன ரீதியான, உள ரீதியான நன்மைகள் என்று ஏராளமாக இருக்கிறது. எனவே கனடாவில் ஆடம்பரத்துக்காகவும் லக்ஸரிக்காகவும் பூனைகளை வளர்த்து ஜின்களை வாங்கி கொண்டு வீட்டுக்கு கெட்ட ஜின்களை கொண்டு வந்து கணவன் மனைவிமார் அடித்து கொண்டு பிரிந்து கொண்டு குடும்பம் எல்லாம் பிரிந்து இப்படி ஒரு கலாச்சாரம் அங்கே உருவாகுவதென்றால் அது அவர்கள் வளர்ப்பதன் நோக்கம் பிழை என்பதை தான் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். உண்மையான நோக்கத்தோடு, நல்ல நோக்கத்தோடு பூனையை எடுத்து வளருங்கள். என்றும் நீங்கள் வீணாக மாட்டீர்கள். உங்களுடைய குடும்பம் செழிப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நீங்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். நாலு பேருக்கு உதவும் குணம் உங்களிடத்தில் அதிகரிக்கத்தான் செய்யுமே தவிர அது குறையாது என்பதை கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை எங்களுடைய ஜயான் குட்டியோடு உங்கள் அனைவருக்கும் அன்று சலாம் கூறி விடைபெறுகிறேன். நான் பேசின கதைச்ச விஷயங்களில் நல்லதை எடுத்துக்கொள்ளுங்கள், கெட்டது இருந்தால் விட்டுவிடுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நல்லதை கதைப்போம், நல்லதை பரப்புவோம். இன்னொரு காணொலியில் சந்திப்போம் நண்பர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Say bye to everyone, Zayan. Say bye. Bye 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 bye. Ah.